ஒரு பக்கா நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ரீமா ஸ்டுடியோ பற்றி தெரியாமல் இருக்கவே இருக்காது. இந்த மனுஷன் அவ்வளோ என்டர்டைன்மெண்ட் இருங்க, பயங்கரமான நல்ல குணம். இவர் இருக்கிற பேரெல்லாம் ரெஸ்லிங் பொற்காலம்னு சொல்லலாம். இவர் எடி குரேரோ, பட்டிஸ்டா, அண்டர்டேக்கர், பயங்கர காமோ அதெல்லாம். ஆனால் இந்த மனுஷன் அறுபத்தி ஆறு வயசு ஆகுதான். அவர் பையனையும் ரெஸ்லிங் கொண்டு வந்தார், இறந்து போயிட்டாருங்க நேற்று. எப்படி நம்ம விவேக் சார் இறந்தப்போ மனசு ஏற்றுக்கலையோ அதே மாதிரி இவர் இறந்துட்டார்னு சொல்கிறது மனசு ஏற்றுக்க முடியல. அவ்வளோ அருமையான இவரோட வெயிட்டு கேட்டகிரியில் first time royal number win பண்ணது, டபிள்யூ டபிள்யூ சாம்பியனாக இருந்தது, பெரிய பெரிய கைனே தோக்கடிச்சது, அண்டர்டேக்கர்லாம் செம்ம டஃப் கொடுத்துருக்காரு. மனுஷனுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது. எவனாக இருந்தாலும் வாங்கடான்னு ஒரு கை பார்த்துருவாரு. அது அடிப்படுதோ இல்லை அவர் என்ன பண்ணுறாரோ, ஆனால் வேறு லெவலாக விளையாடக்கூடிய ஒரு மனுஷன். கண்டிப்பாக இவரை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஒரு கிமிக்குக்காக தான் அவர் பையனும் ஒரு சண்டை போடுற மாதிரி இப்போ ரீசெண்டாக ரெஸ்லிங்கில் காட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் பையன் எவ்வளோ கஷ்டப்படுறாரு யோசிச்சு பாருங்கள்.